ஏ என்ன இப்படி பேசுகிற? காலையில எனக்கு உனக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் பயணம் போறேன், வெறியாக்கி விட்டுறாத, புரியுதா?
இல்ல, ஏதாவது ஏதாவது
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திராவிடர்கள் என்பவர்கள் எனக்கு ஓட்டு போட வேணாம் அப்படின்னு பொதுக்குழு பேசுறீங்க. திராவிடர்கள் வெர்சஸ் தமிழர்கள் அந்த அந்த அடிப்படையில் அந்த தேர்தலை சந்திக்க போறீங்க.
இந்த அடிப்படையில தானே நீங்க திராவிடருங்கிறீங்க, நாங்க தமிழருன்றோம். அப்ப அந்த அடிப்படையில் தானே தேர்தல் களத்துல சந்திக்கணும். நீ திட்டமிட்டு என் அடையாளத்தை அழிக்க நினைக்கிற, என் மொழியை அழிக்க நினைக்கிற. உங்களுக்கு அதுக்கு நிறைய சான்றுகள் சொல்ல முடியும், அதுக்கு தனியா மேடை போடுறேன் நான். இப்ப நீங்க ஒரு கேள்விதானே, நான் திராவிடனா தமிழனான்னா எனக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, நான் ஏன் திரா தமிழ் திராவிடனா இருக்கணும்? கீழடி என்ன நாகரிகம் சொல்லுங்க? நீ திராவிட நாகரிகம்ங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகம்ங்கிற. இது என்ன? நீ என்னைக்கு இந்தியா வந்தது, என்னைக்கு திராவிடம்ங்கிறது வந்தது, என்னைக்கு திராவிடம் சொல்லு? ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி யாரு திராவிடம்? ஏது கன்னடம், ஏது தெலுங்கு, ஏது மலையாளம், ஏது துளு, ஏது கன்னடம், ஏதாவது சொல்லுங்க. இல்ல. அப்போ நீ தமிழர் நாகரிகம்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? திட்டமிட்டு என்னுடைய பெருமையை, என்னுடைய அடையாளங்களை, என் மொழியை அழிச்சு என் இனத்தை அழிக்க நீ திட்டமிடுற. நான் என் மொழியை மீட்டு என் இனத்தை காக்கணும், என் அடையாளங்களை மீட்கணும்னு வர்றவன் உன்னைய அழிச்சாதான் என் அடையாளத்தை மீட்கணும். எல்லா இடங்களையும் நீ பெருவுடையார் கோயில திராவிட கட்டடக்கலைங்கிற, இது நாகரிகம்னா திராவிட நாகரிகம்ங்கிற, இது திராவிட பண்பாடுங்கிற, பொங்கலை திராவிட திருநாளுங்கிற. ஏய், அப்ப வெறி வருமா வராதா? இது என்ன இது இது? அதனால இது சண்டை. தமிழ் தமிழ் தேசியமா திராவிடமா, தமிழரா திராவிடமா?
இல்ல, திராவிடம்ன்ற பேர்ல எந்த மொழியாவது வளர்க்கப்படுதா? தமிழ் தானே வளர்க்கப்படுது.
என்ன தமிழ் எங்க வளர்க்கப்படுது அதை பேசுவோம். தமிழ் எங்க வளர்க்கப்படுது? இங்க பா இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணிகர் பெருமக்களை கூட்டி வச்சுக்கிட்டு ரெயின்போங்கிறத தமிழ்ல ரெயின்போன்னே எழுதுங்கிறாரு. இது தமிழ்
இல்ல, அவர் வேற மொழியில எடுத்து சொல்லுங்க.
ஏங்க ரெயின்போங்கிறது என்ன?
இல்ல இல்ல ஐ மீன் இப்போ தமிழை தானே வளர்க்குறாங்க, வேற மொழி. இப்போ நீங்க திராவிட மொழிகள் எதுவும் வளர்க்க
வளர்த்ததை வளர்த்ததை எங்க சொல்லுங்க? எண்பத்தி ஆயிரம் பேர் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ்ல தோல்வி விடுறாங்க. வளருதா? வளருதா? பத் எண்ப ஐம்பதனாயிரம் பேர் பத்தாம் வகுப்புல தமிழ் தேர்வு எழுத வராம போயிடுறாங்க, தோத்து போகுது. தமிழ் பேச தெரியுதா?
நான் என்னோட கேள்வி வேற மொழி வளர்க்கப்படுதாங்கிறத கேள்வி.
வேற மொழி வளர்க்கப்படுதா? ஆங்கில தங்கிலீஷ் வளர்க்கப்படுதுல.
அது உலக மொழி, எல்லாருமே அதை கற்றுக்கிட்டு தானே ஆகணும் இன்னைக்கு.
ஏ என்ன இப்படி பேசுகிற? காலையில எனக்கு உனக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் ஏதாவது ஏதாவது
நான் பயணம் போறேன், வெறியாக்கி விட்டுறாத, புரியுதா?
ஏதாவது
வேற ஏதாவது கேளு.
ஆனா இப்ப நீங்க வந்து தொடர்ந்து தொடர்ந்து இது வந்து இது வந்து பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே மண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க நிலைப்பாடு எடுக்கிறீங்க.
காலையில ஏதாவது பண்ணிடாத, எரிச்சல் ஆயிரும். அதுல திரும்ப திரும்ப தான் சொல்றேன், பெரியாருக்கு என்ன மண் இருக்கு? முதல் நீ யார் பெரியார்? ஏன் இது இது கியாபி விஸ்வநாதன் மண்ணு, அண்ணல் தங்க மண்ணு, அயோத்திதாசர் மண்ணு, ரெட்டமலை சீனிவாசன் மண்ணு, காமராஜ் மண்ணு, கக்கன் மண்ணு, இல்ல மூவேந்தர் மண்ணு, சேர சோழ பாண்டியன் அப்படிலாம் சொல்ல மாட்டேற. செக்கிழுத்த செம்மலியம் பாட்டை வாவுச்சி மண்ணு, என்ன உனக்கு மண்ணு இருக்குது? இது அள்ளி தின்னுன்னு எல்லாத்தையும் ஏறி தின்னு எங்க மண்ணு வச்சிருக்க? எங்க மண்ணு வச்சிருக்க? என்ன மண்ணாக்கி வச்சிருக்க நீ?
தம்பி காலையிலே வெறியேத்தி விடாத தம்பி, முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்க நீ.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.